பத்து பேஷண்ட்ஸை நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது பேஷண்ட்டுக்கு இந்த வெள்ளை கலர்ல இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரஷ்ஷில் நம்மளுக்கு ரத்தம் வந்துடும். நம்ம ஏதோ சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே நம்ம வந்து ஏதாவது சூடா சாப்பிட்றோம், இல்லை இனிப்பா சாப்பிட்றோம், இல்லை ஒரு காத்து ஜில்லுன்னு ஒரு காத்து பட்டுறது அப்படிங்கிறம்போது பூங்காற்று நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நம்ம வந்து முதியோர்களின் பல் நலத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல நம்ம வந்து ஈறு பிரச்சனையை பார்க்கலாம். முக்காவாசி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேஷண்ட்ஸை நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது பேஷண்ட்டுக்கு நம்மளுக்கு ஈறு பிரச்சனை தான் இருக்கும். ஸோ நம்ம எப்போதுமே சொல்லுவோம் இல்லையா, அஸ்திவாரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத. அதே மாதிரி தாங்க பல்லும் ஈரும் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணும்போது ஈறு, எலும்பு இது எல்லாம் தான் ஃபவுண்டேஷன். ஸோ அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த பல்லை வந்து நல்லபடியாக பிடிச்சிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு பல்லை பார்க்கலாம், ரைட்டா? ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து நார்மலாக இருக்குது இந்த பல்லு. இந்த பல்லை வந்து கிராஸ் செக்ஷனில் நம்ம பார்க்குறோம். ஸோ கிராஸ் செக்ஷனில் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரும் எலும்பும் இறங்க இறங்க இந்த பாகம், அதாவது அந்த கழுத்து பாகத்துல நம்மளுக்கு டென்டினல் டியூபியூல்ஸ்னு இருக்கு. ஸோ அந்த டென்டினல் டியூபியூல்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த ஒடென்டோபிளாஸ்டிக் ப்ராசஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த ரோஸ் கலர்ல இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு மஞ்சளா ஒரு லைன் இருக்கு. ஸோ அந்த மஞ்சளா இருக்கிற லைன் தான் நர்வ்ஸ். ஸோ நம்ம வந்து ஏதாவது சூடாக சாப்பிட்றோம், இல்லை இனிப்பாக சாப்பிட்றோம், இல்லை ஒரு காற்று ஜில்லுன்னு ஒரு காற்று பட்டுறது அப்படிங்கிறம்போது இந்த இடத்துல இருக்கிற இந்த ஒடன்டோபிளாஸ்டிக் ப்ராசஸ் வந்து சடனாக உள்ளே வரும். ஸோ இந்த டென்டினல் ஃப்ளூயிட் இருக்கிற இடத்துல ஒரு பயங்கர ஷிஃப்ட் இருக்கும். ஸோ அந்த ஷிஃப்ட்டுனால தான் நம்மளுக்கு பல்லு கூச்சமே வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஈறு விலகினதுனால நம்ம ஒரு வேளை தவறான முறையில் நம்ம ப்ரஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனா அந்த ப்ரஷ்ஷே நம்ம அந்த ஈரில் எங்கேயாவது குத்தி ப்ரஷ்ஷில் நம்மளுக்கு வந்து இந்த வெள்ளை கலரில் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த ப்ரஷ்ஷில் நம்மளுக்கு ரத்தம் வந்துடும், ஈருலேருந்து நம்மளுக்கு ரத்தம் வந்து கசியும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஈறு பாதுகாப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாங்கிறது வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம பல்லு அப்படிங்கிறதுனா நம்ம ஒவ்வொரு பல்லுக்கும் நம்மளுக்கு அஞ்சு சர்ஃபேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து இந்த வாயிலேருந்து இந்த ஒரு பல்லை நான் எடுக்கிறேன். ஸோ இந்த எடுக்கும் போது இங்கே பல்லை பார்த்தீங்கன்னா இந்த பல்லுக்கு மேல் பாகம் இருக்கு, வெளி பாகம், உள் பாகம், ரெண்டு சைடில் இருக்கிற ரெண்டு சைடோட பாகமும் இருக்கு. ஸோ இந்த பல்லை மறுபடியும் நான் வாய்க்குள்ள வச்சுட்டேன் அப்படிங்கிறதுனா, இப்போ இது ப்ரஷ்ஷு, இந்த ப்ரஷ்ஷை வச்சு நான் எப்படி தேய்க்கலாம்? நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஈருலேருந்து பல்லுக்கு இப்படி தான் நம்ம பல்லை தேய்க்கணும், ரைட்டா? ஸோ ஈருலேருந்து பல்லுக்கு, அதே மாதிரி உள்பாகத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈருலேருந்து பற்கள் பக்கத்தில் நம்ம தேய்க்கிறோம். ஸோ இது ரெண்டு சர்ஃபேஸை தான் நம்ம தேய்ச்சோம். மூணாவது சர்ஃபேஸ் தான் மேல் பாகம். அதுக்கு நம்ம ப்ரஷ்ஷை உள்ள வெளியில அப்படிங்கிறது மேலே ஒரு ரவுண்டாக சர்க்குலர் மோஷன்ஸில் நம்ம இந்த மாதிரி நம்ம பற்களை தேய்க்கலாம். ஸோ நம்ம வெளியில தேய்ச்சிட்டோம், உள்ள தேய்ச்சிட்டோம், பல்லுக்கு மேலேயும் தேய்ச்சிட்டோம். ரெண்டு பற்களுக்கு நடுப்புற நம்மளால தேய்க்கவே முடியல. ஸோ இந்த இடத்துல தான் நீங்க பார்த்தீங்கன்னா இன்டர்டென்டல் எய்ட்ஸ் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லுவோம். அதுல டென்டல் ஃப்ளாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு நூல் மாதிரி இருக்கும். இந்த நூல் பலவிதமா இருக்கும். ஒன்று வந்து பிரேடட் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம தலையில பின்னல் பின்னினா மாதிரி இது பிரேடடா இருக்கும். ரெண்டாவது வேக்ஸ்டா இருக்கும். ஏன் வேக்ஸ்ட் அப்படிங்கிறதுனா ஈஸியா ரெண்டு பற்களுக்கு நடுப்புற நம்மளுக்கு அது போகிறதுக்கு, ரைட்டா? ஸோ இது பிந்தி வந்து ரெண்டு கைகளை வச்சு நம்ம செய்யற மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப சுலபமாக நம்மளுக்கு இந்த மாதிரி வடிவத்திலேயே நம்மளுக்கு கடையில் கிடைக்கிறது. ஸோ இப்போ இதை நம்ம என்ன செய்யறோம்னா ரெண்டு பற்களுக்கு நடுப்புற இந்த டென்டல் ஃப்ளாஸை லேசாக உள்ளே எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி வெளியில எடுத்துட்டு வரோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புரிஞ்சுக்கணும், ரெண்டு பற்களுக்கு நடுப்புற எல்லாருக்குமே கேப் இருக்கும். ஸோ இதை போடுறதுனால எனக்கு கேப் ஜாஸ்தி ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் ஆகாது, ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு பற்களுக்கு நடுப்புற இந்த கே பல்லை வந்து நம்ம இந்த ஃப்ளாஸை வந்து உள்ள நடுப்புற போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லேசாக எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பல்லுக்கும் இன்னொரு பல்லுக்கும் இடைவெளியில நம்ம இதை செய்யலாம். இதை செய்யும் போது இந்த ஃப்ளாஸ் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், இல்லை கலர்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ ஈருலேருந்து நம்மளுக்கு ரத்தம் வருது அப்படிங்கிறதுனா இந்த ஃப்ளாஸ் வந்து ரெட்டாக ஸ்டெயின் ஆகிடும். ஸோ ரெட்டுங்கிறதுனா ஒரு பிங்கிஷ் கலர்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கலரில் அது ஸ்டெயின் ஆகிடும். சப்போஸ் அந்த மாதிரி ஸ்டெயின் ஆச்சுன்னா நம்மளே ஒரு செல்ஃப் எக்ஸாமினேஷனில், ஏன்னா நம்ம தானே இந்த பண்ண போகிறோம், ஸோ நம்மளே செல்ஃப் எக்ஸாமினேஷனில் நம்மளுக்கு தெரிஞ்சிரும், ஓ நம்மளுக்கு ஈரில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. இதுவே நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த ஃப்ளாஸ் வந்து பிரேடடாக இருக்கும், பின்னல் போட்டா மாதிரி இருக்கும்னு. ஸோ இந்த ரெண்டு பற்களுக்கு நடுப்புற இப்படி போடும்போது ஒருவேளை ரெண்டு பற்களுக்கு நடுப்புற சொத்தை இருந்தது அப்படிங்கிறதுனா இந்த ஃப்ளாஸ் வந்து விரிஞ்சிடும், ஃப்ரே ஆயிடும் அப்படிங்கிறது நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த விரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு புரிஞ்சிருக்கலாம் ரெண்டு பற்களுக்கு நேர அது வந்து சொத்தையும் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இது செல்ஃப் எக்ஸாமினேஷனோட ஒரு சின்ன குறிப்புகள்லாம் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம பற்களை நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு வேளை பல் தேய்க்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளாஸும் யூஸ் பண்றேன் அப்படிங்கிறதுனா ஃபைன். சில இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பற்களுக்கு நடுப்புற இந்த கேப் ரொம்ப பெருசாயிடும். அப்போ நாங்க அதை வந்து ஒரு பிளாக் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த டூத் பிக் மாதிரி இருக்கிறது, இது டூத் பிக் கிடையாது, இது இன்டர்டென்டல் ஏட். இதை வச்சு நம்ம நடுவுல நம்ம இந்த பற்களுக்கு நடுப்புற இருக்கிற அந்த சாப்பாடு துணுக்குகளை எடுத்துடலாம். ஒருவேளை அந்த இடத்துல ரொம்பவே பெரிய ஓட்டையா இருக்கு, ரெண்டு பற்களுக்கு நடுப்புற நிறையவே கேப் இருக்குன்னா இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பாட்டில் பிரஷ் மாதிரி. முந்தி காலத்துல நம்ம வந்து ஒரு பாட்டிலை க்ளீன் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம், ஒரு பாட்டில் ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே வடிவத்துல தான் இருக்கு, இது மினியேச்சர் ஃபார்ம்ல இருக்கு. ஸோ இந்த ப்ரஷ்ஷு வந்து ரெண்டு பற்களுக்கு நடுப்புற போய் அது க்ளீன் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துரும். ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல எந்தாவது இந்த ஃப்ளாஸு, இந்த இன்டர்டென்டல் ப்ரஷ்ஷு, அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பிரிசில் ப்ரஷ்ஷை நம்ம உள்ள ரொம்ப நொழுத்தக்கூடாது. அதாவது இடம் இல்லைன்னா அது அப்படியே இடம் வரா மாதிரி நம்ம புஷ் பண்ணக்கூடாது. ஸோ அது மட்டும் தான் நம்ம கவனிக்கணும். இதை நம்ம செஞ்சோம்னா நம்ம ஈறு பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி ப்ரஷ்ஷை நம்ம தவறான முறையில் ப்ரஷ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா உ-, உள்ள வெளியில அப்படிங்கிற மாதிரி பல் தேய்ப்பாங்க. அது கண்டிப்பாக கூடவே கூடாது. எப்போதுமே ஈறுலேந்து பற்களுக்கு, ஈறுலேந்து பல்லுக்கு பக்கம், மேலே பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஈறுலேந்து கீழ் பக்கத்துல, அதாவது ஈறுலேந்து பல்லு பக்கத்துக்கு நம்ம பல் தேய்ச்சாலே இது போதுமானது. ஸோ இங்கே எப்படியெல்லாம் பல் தேய்க்கணும் பார்த்துட்டோம். வெளிபாகத்தை பல் தேய்க்கணும், அதே மாதிரி உள்பாகத்தை பல் தேய்க்கணும், மேல் பாகத்துல நம்ம இந்த மாதிரி பல் தேய்க்கணும். ஸோ இதெல்லாம் ஏன் இப்படி பல் தேய்க்கணுங்கிறத நான் சொல்றேன். நம்ம ஏதோ சாப்பிட்றோம், சாப்பிட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் தாண்டிடுச்சுனாலே நம்மள இந்த நகத்தை வச்சு நம்ம பல்லை இப்படி சொராண்டி பார்த்தோம்னா பல்லுக்கு நடுப்புற ஒரு வெள்ளை கலர்ல ஒரு பசை மாதிரி இருக்கும். அதுக்கு நாங்க வந்து பிளாக் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த பிளாக் வந்து நார்மலா எல்லார் வாயிலையும் இருக்கிறது தான், இது தவறான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா நீங்க எந்த ஒரு பேஸ்டோ ப்ரஷ்லயோ நீங்க வந்து ஒரு ஆட் நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பாதுகாப்பு அது மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்குன்னா நம்மளுக்கு பன்னெண்டு மணி நேரம் தான் பாதுகாப்பு இருக்குன்னா கண்டிப்பா எல்லாரும் ரெண்டு வேளையாவது பல் தேய்ச்சே ஆகணும். ரைட்டா இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி நம்ம பல் தேய்க்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற போது பல்லுக்கு நடுப்புற நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்க ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த பிளாக்குக்கு மேல சாப்பாடும் மாறி அது மட்டும் இல்லாம கிருமிகளும் சேர்ந்து இது எல்லாமே கால்குலஸ் இல்ல டார்டார் அப்படிங்கிறது படையல் வந்து படிஞ்சிரும். இந்த படையல் படைஞ்சிருச்சுன்னா உங்களால க்ளீன் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து ஒரு பல் டாக்டர்கிட்ட தான் போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ இது என்ன புத்திசாலித்தனம் அப்படிங்கிறதுனா கண்டிப்பா ரெண்டு வேளை பல் தேய்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு வேளை உங்களுக்கு ஈரலேருந்து ரத்தம் வருது, இல்லை இந்த படையல் இருக்குங்கிறது நீங்க ஃபீல் பண்ணீங்களா, இல்லை பல்லுக்கும் ஈருக்கும் நடுப்புற அந்த இடத்துல கழுத்து பாகத்துல உங்களுக்கு கூச்சம் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உடனடியா பல் டாக்டரை போயிட்டு பார்க்கணும். இதுல இன்னும் ஒன்னே ஒண்ணு குறிப்புகள், இந்த ப்ரஷ்ஷை வந்து மூணு மாதங்களுக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா தூக்கி போட்டுறணும். அதாவது வருஷத்துக்கு நாலு வாட்டி நீங்க ப்ரஷ்ஷை மாத்தியே ஆகணும். அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு வாட்டியாவது பல் டாக்டரை போயிட்டு பார்க்கணும். ஸோ கண்டிப்பா இந்த எபிசோட்ல நீங்க ஈரை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கறத நீங்க கத்திருப்பீங்க. அடுத்த ஒரு எபிசோட்ல இதே மாதிரி உங்களோட பற்களை கவனிக்கிறதுக்கு நான் குறிப்புகளை எடுத்துட்டு வரேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு.